சுவாமி ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஸ்லோகி இரண்டாம் ஸ்லோகத்தில் யஸ்யாஸ்தே மகிமானமாத்மான இவத்வத் வல்லபோபி பிரபுஹு நாலம் மாதும் இயத்தயா நிரவதிம் நித்யானுகூலம் ஸ்வதஹ தாம் த்வாம் தாச இதி பிரபன்ன இதி ச ஸ்தோஷ்யாம்யஹம் நிர்பயோ லோகைகேஸ்வரி லோகநாத தைதே தாந்தே தயாம் தே விதன் என்று பாடுகிறார். லோகத்துக்கு ஒரே ஈஸ்வரியாய் இருப்பவளே, லோகங்களுக்கெல்லாம் சுவாமியான எம்பெருமானுக்கு பிரிய மகிஷியாய் இருப்பவளே, கருணா கல்பவல்லியே, அளவற்றதும் இயற்கையாகவே பகவானுக்கு எப்போதும் அனுகூலமாய் இருப்பதுமான உன்னுடைய கடல் போன்ற பெருமைகளில் எந்த ஒரு பெருமையையும் கூட ஈஸ்வரனான உன்னுடைய வல்லபனாலும் தன்னுடைய பெருமையைப் போலே இவ்வளவு என்று அளவிட்டு அறிய மாட்டானோ, அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த உன்னை அசோகவனத்தில் உன்னை துன்புறுத்திய ராட்சசிகளை ஹனுமன் கொல்ல முற்படுகையில் தடுத்து அவர்களையும் ரட்சித்த உன்னுடைய பரம கருணையை கண்டு கொண்ட நான் தாசன் என்றும் சரணடைந்தவன் என்றும் பலவாறு கூறி ஸ்துதிக்கிறேன் என்கிறார்.